அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட கல் இறக்கும் போராட்டம் அது நடந்துச்சு. எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று எல்லா மீடியாலையும் அதுதாங்க வைரல். அது வெறும் சோசியல் மீடியா அப்படின்ட்டுலாம் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் தான் அப்படியே லைவ்ல ஓடிட்டு இருக்குது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு முரட்டு சம்பவம். உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை தொடறாங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்லி வேற மாதிரி. அதாவது வேற எந்த கட்சிகளாலையும் தொட யோசிக்க கூட முடியாத. ஏன் செய்ய முடியாதான்னா செய்ய முடியும், பயப்படுவாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது சாதிய முத்திரை வந்துருமோ அப்படின்ற பயம், மத ரீதியான முத்திரை வந்துருமோ அப்படிங்கிற பயம், அப்படி பல விஷயங்கள்ல பல விதமான பயம் இருக்கும் ஒரு ஒருத்தருக்கும். இப்போ ஒரு கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு இஷ்யூ வந்துருச்சு, ஒரு இப்போ ஒரு கமலஹாசன் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கூட அதுக்கும் அண்ணன் சீமான் அவர்களால் மட்டும்தான் தைரியமா குரல் கொடுக்க முடியும். கமலஹாசன் அவர்களுடைய படத்துக்காக ஏ கரெக்டாக தான் சொன்னாரு, மன்னிப்புலாம் கேட்கக்கூடாது, நான் சொல்றேன் அண்ணா நீ மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களால் தான் சொல்ல முடியும். மற்றவர்களால் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அதையும் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. யாரும் செய்ய முடியாத செய்வது தான் நாம் தமிழர் கட்சி. அந்த அடிப்படையில் இந்த கல்லிறக்கும் போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. அதுல அண்ணன் சீமான் அவர்களே பனை மரம் ஏறி கல் இறக்க போகிறார் அப்படின்ட்டு வேற ஒரு செய்தி வந்துருச்சு. அவரே அதை சொல்லிட்டார் மேடையில. எல்லாருக்கும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு, அதனுடைய ஆதரவாளர்களுக்கு, நலம் விரும்பிகள் எல்லாருக்குமே ஒரு தயக்கம். எப்படியா முடியும், அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டாரோ, எப்படி ஏற முடியும், வழக்கமா இந்த மாதிரி வந்து கட்டைகளை கட்டி வச்சு ஏறதா இருந்தாலுமே கூட அது சாதாரண விஷயம் இல்லை, எப்படி முடியும், ஏதாச்சும் வந்து சிக்கல் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே நான் உட்பட ஏதாச்சும் சிக்கல் ஆயிருமா, ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஆயிருமா அப்படின்ற ஒரு ஒரு யோசனை மனசுக்குள்ள இருந்தது உண்மைதான். ஆனா இன்னொரு பக்கம் நம்முடைய திராவிட நண்பர்கள், நம்முடைய திராவிட தோழர்கள் அவங்கெல்லாம் மரம் ஏறுறாப்பியா, ரைட்டு, அப்போ இன்னைக்கு ஏதோ ஒரு காமெடி சீன் இருக்குது, எப்படி ஏறிக்கிட்டு சரி ஏறி கீழே விழுந்து, அல்லது பேலன்ஸ் பண்ண முடியாமல் விழுந்து, இல்லை அந்த கட்டையை பிடிச்சி ஏறினாலும் அந்த கட்டை கட்டை பிடுங்கிட்டு கீழே விழுந்து, இதை நம்ம பார்த்து ரசிக்கணும், அதுலேருந்து ஒரு ஷார்ட் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஒரு டெம்ப்ளேட் ஆகி ரசிக்கணும் அப்படின்ட்டுலாம் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு காத்திருந்த நிலையில், ஏன்னா அண்ணனுக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட அறுபது நெருங்க போறாரு. அறுபது அப்படின்னு சொன்னாதான் தெரியும் அவர் அந்த அளவுக்கு அவரை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அப்படியே அந்த லைவ் போது பார்த்தா பனை மரம், அதில் வந்து அந்த கட்டைகள்லாம் வைக்கப்பட்டிருக்குது. அதை பிடிச்சி அவர் மேலே ஏறி போறாரு. பின்னாடி வந்து அதுக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாரு. அந்த அந்த வாளி அது ஏதோ இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏறி போறாரு. ஏறி போயிட்டு வெற்றிகரமாக அவர் எதுக்காக போனாரோ அதை செஞ்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டாரு. கல்லை இறக்கிட்டு வந்துட்டாரு. அதோடைய வீடியோஸ் எல்லாம் கூட நம்ம பார்த்தோங்க. இதுல மேட்ரு என்னன்னா, இது நடந்த உடனே பயங்கரமான கூச்சல் கூப்பாடு, பயங்கரமான கொண்டாட்டம், நாம் தமிழர் கட்சி சைடு பயங்கர உற்சாகம், தமிழ் தேசியவாதிகள்லாம் பயங்கர சந்தோஷம், இப்படி எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் திராவிடர்களுக்கு அடடா நம்ம நினைச்ச மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடக்கலையே, இப்ப எதையாச்சும் ஒட்ட வச்சு உருட்டணுமே, நாலஞ்சு முடியை பிடுங்கி உருட்டி ஒட்ட வச்சுன்னு வடிவேலு சொல்ற மாதிரி இப்ப இதை வச்சு ஏதாச்சும் ஒரு ட்ரோல் கான்டென்ட் உருவாக்கணுமே அப்படின்னும் போது, ஆஹ் நீ என்ன மரத்துல அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஏறிட்டியா, எங்க அங்கங்க குறுக்க கட்டையை வச்சு ஏணி மாதிரி செட் பண்ணி தானே ஏறின, இதெல்லாம் ஒரு விஷயமா, அடே அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு உடன்பிறப்புகளுக்கு. சரி ரைட்டு, ஒரு லாஜிக்கலா ஒரு கேள்வி. ஆஹ் அண்ணனுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அறுபதை தொடப்போகிறார். இப்ப சின்னவர் உதயநிதி அவர் நாற்பதுகளில் தான் இருக்கிறார். ஒப்பீட்டு அளவுல பார்த்தா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு கம்மியா இருக்கும். இதே மாதிரி செட்டப் பண்ணி சும்மா ஒரு டெஸ்ட்டுக்காக, ஒரு ஃபிட்னஸ் டெஸ்ட் இதே மாதிரி வச்சு, ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம்ன்றீங்கல்ல, இதே மாதிரி வச்சு அவ்வளோ உயரமான மரத்துல பாதி மரம் அல்லது ஒரு முக்காவாசி மரம் ஏறி சொல்லி தினைக்கு அவர் பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஸ்டண்ட் எல்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு, அடிச்சு பத்து பேரை பறக்க விட்டுருக்காரு படத்துல அப்படின்னும் போது அவர் அதை ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்திருப்பார் இல்லையா? பாதி மரம் ஏற முடியுமா? ஏறி இப்படி குனிஞ்சு கீழே பார்க்க முடியுமா? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். தென்னை மரம், குட்டை தென்னை மரம் இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் ஏறி பழகிறதுக்கு, நம்ம விளையாடுறதுக்கு இதெல்லாம் குட்டை தென்னை மரம் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி அந்த மரத்துல ஏறும்போதே கூடங்க ஏணியை போட்டோ அல்லது முக்கி முனகியோ முக்காவாசி மரம் ஏறிடலாம். என்னைக்குமே அந்த டாப் வரைக்கும் போறது கூட சேலஞ்சு கிடையாது, ஒரு மாதிரி ஏறிடலாங்க. இப்ப அவர் படியை வச்சு போனாருன்னு சொல்றல, அது வந்து எது வரைக்கும்? அந்த மட்டையுடைய அந்த எல்லையை ரீச் பண்ற வரைக்கும். ஆனா அந்த இடத்துல இருந்து, அதாவது இப்படி இப்படி நின்று பார்க்கும்போது மட்டை தான் தெரியும். அந்த இடத்துல இருந்து அந்த மட்டை இருக்கிற இடத்துக்கு போய் மரத்து மேல பேலன்ஸ் பண்ணி நிக்கிறது இருக்குது பாரு, அதுதான் உண்மையான சேலஞ்சே. அந்த இடத்துலதான் மாட்டிக்கும். எதடா பிடிக்கிறது, எப்படா ஏறுறது, எப்படி பிடிச்சி ஏறி போய் எது மேல கால் வச்சு நிக்கிறது, இது நின்னா தாங்குமா தாங்காதா, இது நமக்கு ரிஸ்கா ரிஸ்க் இல்லையா, அப்படி நின்று சும்மா நின்று காமிக்கிறது மட்டும் இல்லை, அவர் எடுத்துட்டு வந்த பொருள்களை வச்சு அங்க இருக்கிற அந்த பானையை எடுத்து அந்த கல்லை ஊத்தி இறக்கிட்டு வரணும். இதுக்கு உண்மையிலேயே திறமை வேணும் அப்படின்னா அதை விட பத்து மடங்கு துணிச்சல் வேணும். என்னதான் நீ கீழே வலைகளே யாரும் கட்டி பிடிக்கலிங்க, ரிஸ்க்கு தான், ரிஸ்க் எடுத்து தான் அவர் ஏறி போயிட்டு அவ்வளவும் பண்ணியிருக்காரு. ஒன்றும் இல்லை, இது எதுக்காக பண்ணணும்? இது வந்து உடன்பிறப்புகள் எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே மரத்தில் தானே ஏறி சர்க்கஸ் காட்டுறதுக்காக பண்ணலை. இது இன்னைக்கு அவர் ஏறி இறங்குனதுனால இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பெரும் செய்தியா மாறி இருக்குது, பட்டி தொட்டி வரைக்கும் போய் சேர்ந்துருக்குது. அதனால் அவர் சொல்ல வந்த செய்தி, அந்த பனை விவசாயிகளுடைய ஏக்கம், அவர்கள் சொல்ல வந்த செய்தி, பனை மரத்துக்கான பிராண்டிங் அத்தனையுமே அது மூலமா உருவாயிருக்குது. அதுதான் பர்பஸ். ஏறி சர்க்கஸ் காட்டுறது பர்பஸ் கிடையாது. அதை ஏறி அவர் வெற்றிகரமா செஞ்சுட்டு இறங்கியிருக்காரு. இதை அவங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி ரைட்டு, நியாயம்தான், உடன்பிறப்புகள் ட்ரோல் பண்றதுல ஒரு லாஜிக் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன நீங்கள் இப்படிலாம் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, காலை கிழிச்சிக்கிட்டு ரத்தம் வந்துக்கிட்டு இப்படியா போராடுவாங்க? ஒரு போராட்டம் கூட போராட தெரியல பாருங்க. போராட்டம்னா எப்படி இருக்கணும்? அங்கே உங்க உலகமே அழிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி போர் நடந்துட்டு இருக்கும்போது, கொத்து கொத்தா மக்கள் செத்துட்டு இருக்கும்போது, ஒரு ஒரு நல்லா ஒரு பெட்டு கட்டில் போட்டு ரெண்டு கூலரை போட்டு மெரினா பீச்சில் அப்படி தலை மாட்டில் கால் மாட்டில் துணைக்கு பாதுகாப்புக்கு சொந்த பந்தங்கள்லாம் உட்கார வச்சுக்கிட்டு அப்படி ஒரு டூ ஹவர்ஸ். அதாவதுங்க நான் பார்த்தேன், ஏதோ ஒரு இங்கிலீஷ் தான் ஏஎன்ஐன்னு நினைக்கிறேன், கருணாநிதி பிகின் the fast அப்படின்னு வரும். அதாவது உண்ணாவிரதத்தை தொடங்கினார் அப்படின்ட்டு ஒரு ஒன்பது மணிக்குங்க. அடுத்து ஒரு பன்னெண்டு மணிக்கோ பதினொன்றரை மணிக்கோ அடுத்த news, flash news, Karunanidhi ends the fast அப்படின்ட்டு. யோ, இவ்வளவு ஃபாஸ்டா ஃபாஸ்டிங் இருந்தவங்கள இது வரைக்கும் உலகத்துல யாரும் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அதுவும் பார்த்தீங்கன்னா சகல வசதிகளோட அப்படி ஒரு போராட்டம் நடத்தின ஒரு வரலாறை கொண்டவங்க நம்ம இல்லையா? அதனால இதெல்லாம் பார்த்தா என்னையா கொஞ்சம் கூட ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரியாத ஆளுங்களா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவீங்க. ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ள போறதா இருந்தாலும் எப்படி போகணும்? அப்படியே போயிடுறதா? செருப்பு கழட்டி விட்டு பேண்ட்டை மடிச்சு விட்டுட்டு அல்லது வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அப்படியே இறங்கி போயிடுறதா? சின்ன சின்ன புல்லு காலில் குத்திராதா? அதுக்கப்புறம் பார்த்தி புல்லு தாங்க, புல்லு தான், முள்ளு கிடையாது, புல்லு. அது எதுவும் காலில் ஸ்கிராச் பண்ணிடாதா? ஏன்னா பஞ்சாட்டம் இருக்குமே காலு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் குச்சி கிச்சி மோட்டு கீட்டு ஏதாச்சும் லைட்டா அப்படி டச் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஆஹ் அப்போ என்ன பண்ணணும்? நல்லா நடுவில் ஒரு சிமெண்ட் ரோட போட்டு விட்டு முடிஞ்சா அது மேல வந்து ஒரு சிவப்பு கம்பளத்தையும் விரிச்சு விட்டு அப்படி போய் ஒரு விசிட்டிங் பண்ணிட்டு வந்தா அது எப்படி இருக்குது விவசாயிகளுக்கு மரியாதை? அதை விட்டுட்டு இங்க பாரு பேண்ட்டை மடிச்சு விட்டுக்கிட்டு காலை கீழெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு ரத்தம் வர்ற மாதிரி ஏறிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு விவசாயிகள் என்ன பண்றாங்களோ அதை அட்லீஸ்ட் பண்றதுக்கு முயற்சியாச்சும் பண்றது, இதை ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு உடன்பிறப்புகளுடைய அந்த ஆதங்கம் வெளிப்படுறதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம ஒரு மாநாடு நடத்துறதுக்கு, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு, ஏன் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்குனா கூட நம்ம பார்த்துருக்குறோம் வள்ளுவர் கோட்டத்தில் நம்முடைய திராவிட கூட்டங்கள் நடத்தின பல ஆர்ப்பாட்டங்களை, வடை போண்டா பஜ்ஜி அது போல சில பல பலகாரங்கள் அப்படின்ட்டு அந்த மூலையில் நாலு கடை இருந்தால் தான் அதை ஃபோன் பண்ணி அங்கே வடை போண்டா பஜ்ஜி கடை இருக்குதா, ஓவர் ஓவர் அப்படின்ற மாதிரி கேட்டு எல்லாம் இருக்குது, போட ஆரம்பிச்சிட்டாங்க, லேட்டாக வந்துன்னா ஆறி போயிடும் ஓவர் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சிக்னல் வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் தோழர்கள் அந்த ஸ்பாட்டுக்கே வருவாங்க. வந்து அப்படி அப்படி லைட்டாக முன்ன பண்ண ஒரு போராட்டம் ஒன்று பண்ணிட்டு போயிடுவாங்க. போராட்டம்னா நாங்கள் இது வரைக்கும் இப்படித்தான் பார்த்துருக்குறோம், இது என்னது இது அப்படின்னு சொல்லி திராவிடர்கள் டென்ஷன் ஆகிறது எல்லாத்தையுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா நாம் தமிழர் கட்சி கையில எடுத்து செஞ்ச இந்த ஒரு போராட்டத்துடைய பர்பஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் போன வீடியோலயே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பட்டாசை பற்ற வச்சிருக்கிறாரு. அதாவது தமிழ் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டாசை பற்ற வச்சிருக்காரு. இனிமே பாருங்க, ஒன்னொன்னா ஒன்னொன்னா வெடிச்சுக்கிட்டே இருக்கும். நாம் தமிழர் கட்சி ஒரு ரெண்டு மாசமா அமைதியா இருக்குதுன்றது போல இருந்த தோற்றம் அப்படியே மாறும். அவங்க அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்க கிரவுண்ட்ல அவங்க விளையாடுறதுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, உன் ஸ்ட்ரென்த்துக்கு நீ விளையாடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கிரிக்கெட்லாம் கூட. அந்த மாதிரி அவங்க கிரவுண்ட்ல அவங்களால மட்டுமே செய்யக்கூடிய பல வேலைகளை இன்னைக்கு தமிழர் வாழ்வியலுக்காக, தமிழர் நலனுக்காக, வாழ்வாதாரத்துக்காக, உரிமைகளுக்காக நாம் தமிழர் கட்சி அடுத்து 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 செய்ய போகுது. சொல்லிட்டாரு, இந்த மேடையிலேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்து பார், ஆடு மாடுகளுக்கான மாநாடு. கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குதா? சிரிப்பெல்லாம் வந்தா சிரிச்சுட்டு போ, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அந்த ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் உரிமைக்காக நான் போராட போறேன், அதுக்கு அனுமதி மறக்கிறியா? மூணாயிரம் ஆட்டை மாட்டை நானே ஓட்டிக்கிட்டு போய் நான் போராட்டம் நடத்தி காட்டுறேன் அப்படின்ட்டு. ஐயோ, அப்படித்தான் ஏன் காமெடியா சொல்றாருன்னு நான் நினைச்சேன். இந்த பனைமரம் விஷயத்துலயும் எப்படியோ ஒண்ணு செஞ்சுட்டாரு இல்ல, செஞ்சு காமிச்சிட்டாரு இல்ல. இதே மாதிரி தான் நடக்கும். ஏதோ தமாசுக்கு சொல்றாரு, எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாருன்னு நினைப்ப. ஆனா நீ தடகடை போட்டு அதுக்கு ஒழுங்கான முறையில அந்த போராட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அல்லது வந்து அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றல அப்படின்னா கன்ஃபார்மா போறதுதான். ஓட்டிக்கிட்டு போயிடுவாரு. அதெல்லாம் தலையில ஒரு உருமாலை கட்டிக்கிட்டு அதெல்லாத்தையும் மடிச்சு விட்டுக்கிட்டு அவர் பாட்டு கிளம்பி பூந்து போயிட்டே இருப்பாரு. அதனால வந்து பாத்துக்கங்க, இங்க வெறும் வாயில சவடால் விடுற வேலைலாம் அங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க அரசியல் பண்றது அப்படிங்கிறது தற்காலிக தேர்தல் வெற்றிக்காக, இந்த தேர்தல்லையே இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிறத தாண்டி மக்களுடைய பிரச்சனைக்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் போராடுறோம் ஐயா. மக்கள் எங்களை அங்கீகரிப்பாங்க, அங்கீகரிச்சா அவங்களுக்கு நல்லது, அங்கீகரிக்கலையே அவங்களுக்கு தான் நஷ்டம் போ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அது தொடர்ந்து நடக்க தான் போகுது. இந்த சூழ்நிலையில தாங்க முடியுமா? தாங்க முடியாது. அப்போ திராவிடர்கள், திராவிட கூட்டாளிகள், திமுகவோட கூட்டணியில் இருப்பவர்கள் அவங்க ஆளாளுக்கு ஆளாளுக்கு உதிர்த்திருக்காங்க பல கருத்துக்களை. அதை நம்ம அடுத்த வீடியோல பேச போறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.